அனைத்து ஆன்மாக்களுக்கும் இறை வணக்கம். இறையருள் துணையோடும் குருவருள் துணையோடும் இன்று திருமந்திரத்தின் பாடல் விளக்கங்களை செவிமடுக்கின்ற பயணத்தில் இரண்டாம் தந்திரம் 4 பாடல் 361. தக்கன் வேள்வி. தெளிந்தார் கலங்கினும் நீ கலங்காதே, அழிந்து ஆங்கு அடைவது எம் ஆதிப்பிரானை. விழிந்தானது தக்கன் வேள்வியை வீயச் சுழிந்தாங்கு அருள் செய்த தூய்மொழியானே. இந்த அற்புதமான மந்திரத்தில் திருமூலர் என்ன சொல்கின்றார் என்று சொன்னால், கொஞ்சம் கூட இறை அருளே இல்லாமல் தான் என்ற அகங்காரத்தோடு தக்கன் ஒரு வேள்வியை செய்கின்றான். இறையருள் இல்லாமல் அகங்காரத்தோடு தான் என்ற ஆணவத்தோடு செய்கின்ற வேள்வி வரம் பெறுவதற்காக. அந்த வேள்வியில் தேவர்கள் அனைவரும் போய் கலந்து கொண்டு அதன் காரணமாக ஈசனின், இறைவனின், எம்பெருமானின் கோபத்திற்கு ஆளாகின்றார்கள். அப்படி கோபத்திற்கு ஆளாக்கப்பட்டு அதற்கு பிறகு தடுத்தாட்கொள்ளப்பட்டு அனைத்துமே இறைவனே என்று புரிந்து கொண்டார்கள் தேவர்கள். தெரியாமல் செய்த பிழை. அதனால்தான் அங்கே ஈசன் தடுத்தாட்கொள்கின்றார். அழிக்கவில்லை, தண்டனை கொடுக்கவில்லை, தடுத்தாட்கொள்கின்றார். எனவே அவர்கள் இறைவனே எல்லாம் என்று புரிந்து கொண்ட தேவர்கள் இப்படிப்பட்ட ஒரு பிழை செய்து விட்டோமே என்று கலங்கி இருக்கின்றார்கள். மனம் கலங்கி, மனம் நொந்து வேதனைப்பட்டு கொண்டிருக்கின்ற வேளையில், நீங்கள் தேவர்களே, நீங்கள் கலங்க வேண்டாம் என்று சிவபெருமான் சொல்கின்றார். அங்கே கலங்காதீர்கள். இறைவன் மேல் உண்மையான அன்பு வைத்தவர்கள் அனைவருமே சென்று சேருமிடம் அவரது திருவடிகள் தான். எங்கே சேர வேண்டும்? உண்மையான அன்பு வைத்தவர்கள், இறைவன் பால் உண்மையான அன்பு வைத்தவர்கள் இறுதியில் சேரக்கூடிய இடம் இறைவனின் திருவடிகள் தாம். உயர்ந்ததிலும் உயர்ந்தது, புனிதத்திலும் புனிதமானது. நமக்கு மோட்சத்தை தரக்கூடியது இறைவனின் திருப்பாதம். அந்த திருவடிகளைத்தான் சென்று சேருவார்கள். அதே நேரத்தில் தக்கனது வேள்வியை அழித்தது. ஏன் அழித்தார்? தக்கன் செய்கின்ற வேள்வியை ஏன் அழிக்க வேண்டும் என்று சொன்னால் அவனுடைய அறியாமையை நீக்கும் பொருட்டு. ஏனென்று சொன்னால் அவன் அறியாமையினால் இறையருள் இல்லாமல் தான் என்ற அகங்காரத்தோடு ஆணவத்தோடு அங்கே வேள்வியை துவக்கினான். ஆனால் அந்த வேள்வியை அவனுடைய அழித்து அவனுடைய அறியாமையை நீக்கினார் எம்பெருமான். அதோடு மட்டுமல்ல, அவனை ஆட்கொள்ள வேண்டும் என்ற கருணையால் தான். அவன் இறைவனை நினைக்கவில்லை என்றாலும் பரவாயில்லை, ஆனால் அப்படிப்பட்டவர்களையும் தடுத்தாட்கொண்டு அந்த வேள்வியை அழித்து அவனுடைய அறியாமையை போக்குகின்ற காரணம் என்னவென்று சொன்னால் அவன் மீதும் உள்ள கருணை தான். இந்த உலகத்திலுடைய அனைத்தும் இறைவனுடைய கருணை அல்லவா? வேண்டியவர்கள், வேண்டாதவர்கள், தம்மை பழிப்பவர்கள், போற்றுபவர்கள், எல்லா உயிர்களும் இறைவனுக்கு வேண்டப்பட்டவர்கள். எனவே அந்த கருணையால் தான். எனவே தூய்மையான வாக்கை உடைய இறைவன், தூய்மையான மொழியை உடைய இறைவன் எது செய்தாலும், அது துன்பம் தருவதாக இருந்தாலும் சரி, இன்பம் தருவதாக எது செய்தாலும் அது உயிர்களின் நன்மைக்கே ஆகும் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். எனவே கலங்காதீர்கள் தேவர்களே. நாம் கூட சில நேரங்களில் கலங்கி விடுகின்றோம். இறைவா, நான் உன்னை எப்படியெல்லாம் வணங்கி வருகின்றேன், உடலாலும் மனம் மொழி மெய்யாலே உன்னை வணங்கி வணங்கி வந்தாலும் கூட எனக்கு இப்படிப்பட்ட துன்பங்களெல்லாம் வந்து சேருகின்றது என்று நினைப்போம் அல்லவா? அவ்வாறு நினைக்கக்கூடாது. இறைவன் எது செய்தாலும் அது நம்முடைய நன்மைக்கே, இறுதியில் நம்முடைய நன்மைக்கே, நம்முடைய அறியாமையை போக்குவதற்காக அந்த மரக்கருணை என்று சொல்வார். அப்படிப்பட்ட அந்த கருணையின் காரணமாகத்தான் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். திருச்சிற்றம்பலம்.